நமஸ்காரம். ஓம் நமக் சிவாய. இப்போ நான் mayiladuthurai ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க உமா ரெசிடென்சி இங்கே தான் இருக்கேன். இது கொஞ்சம் பக்கத்துல இருக்கு. அதாவது எல்லா கோவில்களுக்கும் போறதுக்கும் ஒரு காமனான ஒரு பிளேஸ் மாதிரி இருக்கேன்னு இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கிருந்து thirumanancheri கோவில் வந்து 11 கிலோமீட்டர். வாங்க போலாம். நானே இங்கிருந்து டிரைவ் பண்ணலான்னு இருக்கேன். இங்கிருந்து பயப்படாதீங்க, நல்லாவே டிரைவ் பண்ணேன். இப்போ thirumanancheri கோவில் இங்கிருந்து 11 கிலோமீட்டர் இருக்கு. குத்தாலம் கிராமத்துல இருக்கு. thirumanancheri thirukovil வந்து ஒரு பரிகார திருத்தலம். இது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப மாசி மாசம் ரொம்ப பெரிய ஒரு உற்சவம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு வருஷம் வருஷம் இன்விடேஷன் அனுப்புவாங்க. இந்த வருஷம் அனுப்பின உடனே கண்டிப்பா போகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எனக்கு வந்துட்டு, சரி ஓகே கண்டிப்பா நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம போக போற ஒரு விஷயம் வந்து உண்மையாவே வந்து எனக்கே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது என்னங்கிறத நான் இப்பவே ரிவீல் பண்ணிட்டா உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்காது. அங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வண்டி ஓட்டும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மோஸ்ட்லி வந்து எப்பவுமே நான் வண்டி ஓட்டும் போது நான் ஓட்டுறதை விட அடுத்தவங்க எப்படி ஓடுறாங்க எப்படி போறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நான் வண்டி ஓட்டுவேன். Because அப்பதான் கொஞ்சம் சேஃபாக ஓட்டலாம். அதே மாதிரி தான் லைக் இது இப்போ இது வந்து ஒரு கிராமம், நிறைய பேர் இருக்கிற இடம்ங்கிறதுனால திடீர்னு குழந்தைங்க வந்துருவாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா ரெண்டு பக்கமும் இருக்கு. நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு கோழி இப்படி எல்லாமே வரும். ஸோ க்ராஸ் பண்ணுவாங்க. அதனால நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கு. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போகிறது எப்பயுமே நல்லது. காலையிலேயே நல்லா ரம்மியமான இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க thirumanancheri கோவிலுக்கு வந்துட்டோம். வாசல்ல இருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு.
தமிழ்நாட்டுல தஞ்சை குத்தாலத்துக்கு பக்கத்துல 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் திருமணஞ்சேரி எனும் சிற்றூர். மணவாளபுரம் பிரத்யக்ஷ விவாக ஸ்தலம், அதாவது பூலோக கல்யாண வீடுன்னு அழைக்கப்படும் இந்த திருமணஞ்சேரியுடைய சிறப்பு நிறையவே இருக்கு. அது நிறைய உங்களுக்கு நான் சொல்றேன்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா நின் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனம்.
திருமணம் தடைப்பட்டு நிற்பவர்களுக்கு கூட திருமண வரம் தரும் திருத்தலம் திருமணஞ்சேரி. இந்த திருத்தலத்துல சுவாமி தேவிய பூலோக முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. திருமணம் கைகூடாது நிற்பவர்கள் கூட இந்த திருமணத்துக்கு வந்து கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலை மாற்றி வழிபட்டாங்கன்னா கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. இறைவனுக்கும் இறைவிக்கும் நடைபெற்ற 5 திருமணங்கள்ல 5வதாக திருமணம் நடைபெற்ற இடம்தான் இந்த திருமணஞ்சேரி. சுவாமி ரெண்டே ரெண்டு முறைதான் இந்த திருக்கோவிலை விட்டு வெளியே வருவாங்க. ஒண்ணு மாசி மகம் சமயத்துல நடக்கிற இந்த உற்சவம்.
சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். பாண்டி எம்மன் நின்று பொன்மணி கொடுத்த
திருமணங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த திருமணம் சீக்கிரமா அந்தந்த காலத்துல நடக்கணுங்கிறதுக்காகவும், தடைப்பட்டு நடக்காம இருக்க திருமணம் கூட சீக்கிரமா நடக்கணுங்கிறதுக்காகவும், எப்பேற்பட்ட தோஷத்தினாலையும் தடைப்பட்டு நிற்கக்கூடிய திருமணம் விரைவாக நடக்கணுங்கிறதுக்காகவும் இந்த திருக்கோவிலுக்கு வருவாங்க. நம்ம திருமணஞ்சேரி திருத்தலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய எம்பிரான் கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடும் போது எப்பேற்பட்ட திருமணமும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இறைவனுக்கும் இறைவிக்கும் நடந்த 5 திருமணங்கள்ல 5வதாக நடைபெற்ற திருமணம் இந்த திருத்தலத்துலதான்.
சிவபெருமானுடைய சாபத்துக்கு ஆளான பார்வதி தேவி பூலோகத்துல பசுவாக பிறந்து பிறகு சாப விமோசனம் பெற்று பரத்வாஜ ரிஷியுடைய மகளா பிறந்து இறைவனை திருக்கரம் பற்றிய திருத்தலம்தான் thirumanancheri. இங்க பாத்தீங்கன்னா இறைவனுக்கும் இறைவிக்கும் பூலோக முறைப்படி திருமணம் நடந்தது.
மனஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சகலவாத்தியம்.
இறைவனுக்கும் இறைவிக்கும் நடந்த 5 திருமணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, காட்சி விவாகம், காந்தர்வ விவாகம், பிரதிஞ்ஞா விவாகம், ஆசியா விவாகம், பிரத்யக்ஷ விவாகம். இதுல பிரத்யக்ஷ விவாகம் என்பது பூலோக முறைப்படி நடைபெற்ற திருமணம். அகத்திய மாமுனிவர் இறைவனுடைய திருமண காட்சியை பார்க்கணுங்கிறதுக்காக சிவபெருமானும் பார்வதி தேவியும் அகத்தியருக்கு காட்சி கொடுத்த திருத்தலம் தான் வேதாரண்யம் திருமறைக்காடு. அதுதான் காட்சி விவாகம். இதுவே காந்தர்வ விவாகம் அப்படின்னு சொல்லப்படுறது. காத்தியாயனியான அம்பிகை தவம் இருந்து பரமேஸ்வரனை மனம் கொண்ட விவாகம் தான் காந்தர்வ விவாகம். பிரதிஞ்ஞா விவாகம், மீனாட்சி திருக்கல்யாணத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மீனாட்சி தேவிய சுந்தரேஷ பெருமான் திருமணம் செய்து கொண்டதுதான் பிரதிஞ்ஞா விவாகம். ஹாசியா விவாகம், மாலை மாற்றி ஒருவருக்கொருவர் பந்து விளையாடி திருமணத்துல இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு இறைவனும் இறைவிய உணர்த்திய விவாகம் தான் ஆசியா விவாகம். இது பந்தநல்லூர் என்ற திருத்தலத்துல நடந்தது. பிரத்யக்ஷ விவாகம், இறைவனும் இறைவியும் பூலோக முறைப்படி திருமணம் செய்து கொண்ட திருத்தலம் தான் thirumanancheri.
பராந்தக சோழ சக்கரவர்த்தியுடைய ஆட்சி காலத்துல வணிகத்துறையை சார்ந்த 2 தோழிகள் ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது நமக்கு குழந்தை பிறந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு. இதுல ஒரு தோழி சீக்கிரமாவே கர்ப்பம் அடைஞ்சு அவங்க இன்னொரு தோழிக்கு ஞாபகப்படுத்தினாங்க, நீ வந்து ஒப்பந்தத்தை ஞாபகம் வச்சிருக்கியா? அதாவது நான் முதல்ல கர்ப்பம் தரிச்சுட்டேன், உனக்கு பொண்ணு பிறந்துச்சுன்னா நீ என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு, அதை நீ மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 2 தோழிகளுமே ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா என்னன்னா, முதல்ல கர்ப்பம் தரிச்ச அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தைக்கு பதிலா ஆமை குழந்தையா பிறந்துருச்சு. இதனால ரெண்டாவது தோழி என்ன சொன்னாங்க, உனக்கு ஆமை குழந்தையா பிறந்துருச்சு, அதனால உன்னுடைய குழந்தைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் இந்த தோழிக்கு மனசு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு. உடனே திருமணஞ்சேரியில இருக்கக்கூடிய நம்ம உத்வாகநாத சுவாமியுடைய ஞாபகம் வந்துச்சு. அப்ப அந்த தோழி உத்வாகநாத சுவாமி கிட்ட என்ன கேட்டாங்க, சுவாமி நீங்க பசுவா இருந்த தேவிய அழகிய நங்கையா மாத்தி கல்யாணம் பண்ணிக்கும் போது ஆமையா இருக்க என்னுடைய பையனை நீங்க ஒரு மனித உருவத்துக்கு கொண்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது, அதனால மனித உருவத்துக்கு கொண்டு வந்து நீங்க தான் அவனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதே போல நமது உத்வாகநாத சுவாமியும் ஆமையா இருந்த குழந்தைய ஆண் குழந்தையா மாற்றி திருமணத்தையும் நடத்தி வச்சாரு. அப்பதான் சுவாமி சொன்னாங்க, thirumanancheri என்ற இருப்பிடத்துடைய இந்த அருமைய உணர்த்தணுங்கிறதுக்காக தான் இந்த திருவிளையாடலே செஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவாரத்துல பாடி ரொம்பவே சிறப்பு பெற்ற திருத்தலம் தான் இந்த thirumanancheri என்ற மணவாளபுரம்.
ஆதியே அந்தமே அருள் தரும் ஜோதியே, ஆதியே அந்தமே அருள் தரும் ஜோதியே, அண்டமெல்லாம் காத்து நிற்கும் கருணையே வள்ளலே, பத்தியோடு பரவச நிலை.
thirumanancheri அருள்மிகு கோகிலாம்பாள் உடனமர் உத்வாகநாத சுவாமி திருக்கோவிலுடைய 10 நாள் பிரம்மோற்சவம் மாசி மக பெருவிழாவுடைய தேரோட்டத்தை தான் நீங்க எல்லாம் பாத்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த தேரோட்டம் ஒரு சில காரணங்களால நிறுத்தப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஆனா கடந்த 3 வருடங்களா 2022 ஆரம்பிச்சு இப்ப தொடர்ந்து 3வது வருடமா இந்த தேரோட்டம் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. இதுல என்ன விசேஷம்னா, வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலை விட்டு வெளியே வருவார். ஒரு முறை இந்த தேர்ல ஏறுறதுக்காகவும் இன்னொரு முறை சித்திரை மாசம் அவருடைய கல்யாண சமயத்துலதான். அதனால இந்த முறை தேரோட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட நம சிவாய, உருவரு இல்ல நம சிவாய, மலையோனே நம சிவாய ஓம். சடைமுடி கொண்ட நம சிவாய, பிறைமதி கொண்ட.
ஈசனுடைய சாபத்துக்கு ஆளான உமையம்மை கோவா அசிகாட்டுல தனியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உமையம்மை மனம் வருந்துவதை உணர்ந்த சிவபெருமானுடைய கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சது. உமையம்மைக்கு துணையா இருக்கணுங்கிறதுக்காக இந்திராணி, கலைமகள், அலைமகள் இவங்க எல்லாரையும் பசுக்களை அந்த காட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. பார்வதி தேவி பசுவா இருந்த போதிலும் சிவன் மேல கொண்ட அன்பு காரணமா அந்த காட்டுல இருந்த சிவலிங்கத்து மேல பாலை பொழிய ஆரம்பிச்சாங்க. பாலை பசுவா இருந்து பொழிந்த காரணத்தினால அந்த பசுவுடைய பாத குழம்புகள் சிவன் மேல பட்டு சிவன் மேல தழும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு.